வணக்கம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளராக வந்து இயக்குனர் மண்ணின் மைந்தராக போட்டியிடும் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுறாரு. ஆப்போசிட் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிரசாத். விஷ்ணு பிரசாத் அண்டு தங்கர் பச்சான் ரெண்டு பேரும் களங்காண்கிறாங்க. இதில் பாமகவுக்கும் காங்கிரஸுக்கும் நேரடி போட்டி நிலவுன்னு சொல்லிக்கலாம். பாமக சார்பில் போட்டியிடுற இயக்குனர் தங்கர் பச்சான் வந்து அந்த ஊர் ஊராக சுற்றி பிரச்சாரத்தை தீவிரம் மேற்கொண்டு வராரு. ஆப்போசிட்டில் நிற்கிற காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் வந்து கடந்த முறை ஆரணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை சீட்டு வந்து அவருக்கு வந்து கடலூரில் வழங்கப்பட்டிருக்கு. அதனால் கடலூரில் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி கடலூரில் போட்டியிடுறார். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பிரசாத் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸுடைய மைத்துனர், அதாவது சௌமியா அன்புமணியோட தம்பி சகோதரர். அந்த வகையில் அவர் மாமா மச்சான் ஒரு போட்டி தான் இங்கே நிலவுன்னு சொல்லலாம். வெற்றி பெறுவது மாமாவா மச்சானா? மாமா ஆதரவு பெற்ற வேட்பாளர் வெற்றி பெறுகிறாரா, இல்லை தொகுதியில் நிற்கும் மச்சான் வெற்றி பெறுகிறாராங்கிறது தான் பார்க்க வேண்டிய கேள்வியாக இருக்குது. அந்த வகையில் இது தேர்தல் பிரச்சாரம் வந்து ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். வெற்றி பெறுவது மாமானா மச்சானா முறையில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இருக்குது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கடலூர் தொகுதியில் நேற்று முன்தினம் பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. அப்போ என்ன பேசுனாங்கன்னா, இந்த போட்டி வேட்பாளர் பார்த்தீங்கன்னா தங்கர் பச்சான் நாங்கள் நின்று வேட்பாளர் வந்து நீங்கள் பொது வேட்பாளராக பார்க்கணும், அவர் பொது வேட்பாளராக பார்க்கணும். ஏன்னா மண்ணின் மைந்தராக இருக்கார், உங்களுடைய பிரச்சனைகள் தெரிந்தவர், அதனால் வந்து அவருக்கு நீங்கள் பொது வேட்பாளர் கருதி வாக்களிக்கணும். அதே சமயத்தில் எதிர்த்து போட்டியிடுற காங்கிரஸ் வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு தொகுதியில் ஆரணி தொகுதியில் வந்து போட்டியிட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னுடைய மைத்துனர் தான் அப்படிங்கிறதையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இருந்தாலும் நாங்கள் வந்து எங்களுடைய கூட்டணி தருவதற்காக எப்போதுமே நாங்கள் உழைப்போம். இந்த தங்கர் பச்சானை நீங்கள் பொது வேட்பாளராக அறிவித்து வெற்றி பெற செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரணி வேட்பாளர் ஏன் இங்கே வந்து போட்டியிடுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பியிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா வந்து பாமக காங்கிரஸ் இடையே வந்து பிரச்சாரம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரச்சாரங்களும் ரெண்டு வேட்பாளர்களும் வந்து தெரு தெருவாக வந்து வீதி வீதியாக வந்து வாக்கு சேகரிப்பில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த தேர்தலை வெற்றி பெறுவது மாமானா மச்சானா, மச்சான் மாமா ஆதரவு பெற்ற வேட்பாளரா, தொகுதியில் நிற்கும் மச்சானாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன். நன்றி.